என்ன கறின்னு கிடக்குது பேசுனா
அண்ணா, அம்மாவனை சொல்லி எங்களை உதவாங்க வச்சாங்களே அத்தைங்க,
ஒரு இதுவாக இருக்குது.
ஆமா ஆமா.
ஒரு துணி இல்லாத குளத்துல குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ, என்ன அந்த அத்தை செருப்பு என்ன குளிக்குது ஒரு அத்தா?
இவங்க அவமானப்படுத்தணும். அத்தை ஆடையெல்லாம் எடுத்து ஏறு மேல.
ஆ, புன்னை மரத்துல அத்தைகளா,
சேர் வச்சுக்க போகுது.
அத்தா, இது யாரு போடுவா? எலி சத்த நாட்டம்
அதுதான் கிருஷ்ண
எந்த கிடையாது, எந்த கடையே கிடையாது.
துவைக்கிறதே கிடையாது அந்த புடவைங்கள.
புக்கு நடத்துது, புக்கு நடத்துது அது.
இறைவா
அத்தைகளா, ஓ அத்தை,
பலராமா, என்னடா பலராமா?
குளத்துலயா குளிக்கிறீங்க?
ஆமா.
துணி இல்லாதயா குளிக்கிறீங்க?
இல்ல இல்ல,
ஐயோ, நீ பாத்துட்டியா?
இதுக்கப்புறம் தான் பார்க்க போறேன்னா நாங்க.
ஐயோ.
அத்தைகளா, அத்தைகளா, அண்ணா,
ஆ.
அத்தைகளா,
இந்த அத்தைகளை நாம சோதிக்க வேண்டும்.
ஆ
இந்த கண்ணன் மீது பாசம் இருந்தா அத்தைங்க ஏறி வர மாட்டாங்க.
ஆ அத்தைகளா, உங்களை நான் பார்க்க வேண்டும்.
ம்.
இந்த ஆடை வேண்டும் என்றால் அப்படியே கரையேறி வாங்க.
ஐயோ, நாங்க வர மாட்டோம்.
வர முடியாது அத்தைகளா. கரை ஏறி வாங்கலடி இள அத்தைகளா, கரையேறி வாங்கலடி.
இள மாதங்களா, என் அத்தைகளா,
கரையேறி வாருங்கடி
என் அத்தைகளா,
அதான் நாங்கண்ணா.
கரையேறி
இள மாதங்களா,
கரையேறி வாங்கலடி,
என் அத்தைகளா.
கரையேறி வாங்கலடி.
கரையேறி வர மாட்டோண்டா கோபால கண்ணா, கரையேறி வர மாட்டோண்டா.
தரமாட்டோம், தரமாட்டோம்,
வர மாட்டோம், வர மாட்டோம்,
வர மாட்டோம் வர மாட்டோம் நாங்க
நாங்க தர மாட்டோம்,
நாங்க வர மாட்டோம்.
வர மாட்டோம்.
நாங்க தர மாட்டோம்.
டேய், வரமாட்டியா? யாரா யாரா காதாத?
ஐயோ, நில்லுடா.
மேல மேல ஏறிட்டோம், மேல ஏறிட்டோம்.
ஏய் கண்ணா,
கண்ணா ஒத்தாவது கண்ணா கண்ணா.
கண்ணா, இந்த அத்தை படம் மட்டும் கொடுத்துடுறா.
என்ன இந்தியில பேசுறாங்க அந்த அத்தா?
கண்ணா, இந்த அத்தை படம் மட்டும் கொடுத்துறா, நான் போயிடுறேன்.
அத்தை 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 அத்தை, மாமா தேடுவாரா?
மாமா தேடு. ஆமா.
தள்ளிக்கின்னு ஓடிப்பாரா?
ஏய் இங்க பாருடி, அவன் சின்ன பையன் தானே, அதனால
அதனால
வே
குளத்துல இருக்க அள்ளி இலையெல்லாம் கிள்ளி மேலே கீழே மறைச்சிட்டு போலாண்டி.
ஆண்டி அப்படியே தண்ணிலே ஒதுக்கு போடுமா அச்சி வந்துக்குது.
வாடி.
அம்மா, இந்த பெரிய உருவத்துக்கு அம்மா துணியால மறைக்கணும். என்ன என்ன காட்டுறாங்க பாரு. ஏய் எப்பா, எதை மறைக்கணுமோ அதை மறைக்கல பழுக்குது நீ.
டேய், சோன செடி அதை புடிங்கிட்டு போடு.
அத்தை என்ன பூனகாலத்துல வச்சு பேசிக்குதா?
அத்தைக்கு அரை மூடி கட்டிக்கிறாங்க இப்பதான், அரை மூடி இந்த வயசுல.
ஏய் அள்ளிகளை வச்சு மறைச்சிட்டோம், வா போய் புடவைங்களை வாங்கிட்டு வா.
ஆமா
அத்தைகளா, அள்ளி அடைய புரிஞ்சுக்கிறீங்க.
அத்தைகளா,
ஆமா
ஆமாப்பா,
இந்த கண்ணை பார்க்க கூடாது,
ஆமா
ஆமா.
இந்த பலராம பார்க்க கூடாதுன்னு.
பார்க்க கூடாது, ஆம்பளை பசங்கடா.
அதனால
அத்தைகளா,
அள்ளியால அகற்றி போடுங்க. அடி அள்ளியால அகற்றி போடுங்க. அடி.
ஓ அத்தைகளா, அள்ளி இலை அகற்றி போடுங்கடி. ஏ அத்தைகளா, அள்ளி இலை அகற்றி போடுங்கடி.
ஏய்,
ஏ அத்தைகளா,
ஏய்
அள்ளி இலை அகற்ற முடியாது,
கோபால கண்ணா,
அள்ளி இலை அகற்ற முடியாது.
நாங்க தரமாட்டோம், தரமாட்டோம்,
நாங்க வரமாட்டோம் வரமாட்டோம் நாங்க
நாங்க தரமாட்டோம்.
நாங்க வர
வரமாட்டோம்.
அண்ணா நான் மேல ஏறுறேன்.
வரமாட்டா, வரமாட்டா.
ஆஹா
ஏய் யாரா ஏய் அத்தைகளா,
ஆ, நான் மேல ஏறுறேன், மேல ஏறுறேன், மேல ஏறுறேன்.
இங்க பாருடி, உங்க இவ வேற இந்த சொன செடி வேற.
நீங்க வரலனா கண்ண, ஏய் நீங்க வரலனா கண்ணை எங்க உட்காந்து தெரியுமா?
ஆ எங்க
புன்னை மரத்தில் ஏறி கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறாண்டி.
கோபால வாங்க சீக்கிரம்.
கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறான்.
அது
அவன் புன்னை மரத்தில் ஏறி கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறான். அவன் புல்லாங்குழல் ஊதுறாண்டி, ஊதுக்கு பாடுறாண்டி.
வீடியோ எடுக்கிறே இல்லையா?
ஏன் கொண்டு வா கொண்டு வாடா கோபால கண்ணன், கொண்டு வா கொண்டு வாடா, இந்த கோபாலனை கொண்டு வந்து
எல்லாம் காட்டன் பேசி எடுக்கிறான் பாரு. அந்த கிராம மரம் அந்த மரம் மரம் அது கிராம போகிறதுக்கு.
ஏய் வெப்ப மரத்தில் ஏறி கண்ணன் வேதங்களை பேசுறாண்டி.
அது விடாத
அவன் வெப்ப மரத்தில் ஏறி வேதங்களை பேசுறாண்டி. அட கொண்டு வா கொண்டு வாடா கோபால கண்ணா, கண்ணா கொண்டா.
அத்தைகளை, நான் மேல ஏற போறேன், சீக்கிரம் வாங்க.
இங்க பாருடி, உங்க வார்த்தையை கேட்டு குளிக்க வந்தது தப்பு.
ஏய் எங்க வாடி. ஆமா சரி, அதெல்லாம் ஐயோ
என் மானம் போனாலும் பரவாயில்ல, நான் போத்தான் போறேன்.
லாரிக்காரண்ணா இந்த அவுத்து போட்டு குளிக்கிறாங்க, பாத்துட்டு போ.
ஆ
லாரிக்காரண்ணா பாத்துக்கிறேன், சரி கத்து போய் வேப்ப மாத்திரை கூட போறேன்.
யாரு? அதனால இந்த அள்ளி இலையெல்லாம் எடுத்து போட்டு கையால மறைச்சுக்கிட்டு காலை ரெண்டு பின்னிக்கிட்டு போய் வாங்கி வந்துடலாம்.
ஆமா சின்ன பையன்
சரியா?
ஆரம்பத்திலிருந்தே இவ வார்த்தை கேட்டுதான் போய் ஆபத்துல போயிடும்.
ஆமா
அவன் சின்ன பையன்,
ஆ, சீக்கிரம் வாங்க.
வா.
அதுக்குடா சின்ன பசங்க ஒண்ணு மேல நல்லா யமதுல டங்குது, கீழ நல்லா எப்படி இருக்குது பாரு, காட்டு எருமையாட்டம்.
சரி வா, எப்படியாவது போயிடலாம்.
ஐயோ எப்படி பின் எப்படி பின்னுறது
இப்போ இஸ்து கடாசர பார்த்தியா?
இருந்துங்க பாருடி.
எப்படி
வா
என்னடா?
கண்ணா அது மாதிரி அது மாதிரி நானே பண்ணிப்பேன்.
வாடி வாடி
ஹாய், நீ எங்க பண்ண போற?
கண்ணா கொடுத்துடுறா பல்ராமா.
கண்ணா, இதுக்கப்புறம் உனக்கு வே வயசு ப உனக்கு வயசு பத்தாது, சின்ன பையன்.
ஆ, இதுக்கப்புறம் நீ தான் பேசணும். ஆ, நீ. ஆமா ஆமா.
அத்தைகளா, நாங்க சின்ன குழந்தைங்க, அதனால பிறந்த மேனியோடு உங்க சனத்தை கையால முடிக்கிட்டு காலை இருக்க மூடிட்டு வரீங்க.
ஆமா நீ சின்ன பையன், அதனால ஆமா கண்ணா
ஆ
மடக்க
வேற உக்காந்து உக்காந்து எழுந்துக்கிறேன்.
அத்தைகளா, மாமிகளா, மாமா தேடுவாங்கல்ல, ஆடை வேணும்ல, வேணும்னா அத்தைகளா உங்க காலை ரெண்டு அகட்டி வையுங்கடி,
ஆமா கண்ணா. மாமா ம் ஐயோ
காலை ரெண்டு அகட்டி வையுங்கடி இளமாதங்களா.
ஓ கிருஷ்ணவேணி அத்தை,
என்னடா?
உன் காலை ரெண்டு அகட்டி வையுங்கடி. என் அத்தைகளா, என் மாமிகளா, அத்தைகளா, என் மாமிகளா, உங்க காலை ரெண்டையும் அகற்றி வையுங்க.
கால ரெண்டும் அகற்ற முடியாது கோபால கண்ணா, கால ரெண்டும் அகற்ற முடியாது.
அகட்ட ஏறா,
முடியாதுடா.
நான் மேல ஏற போறேன், மேல ஏற போறேன், மேல ஏற போறேன்.
மரத்துல ஏறா.
ஆமாண்டா, சின்ன குழந்தைன்னு சொல்லிட்டாங்க. ஆமா, காலை தானே அகட்ட சொல்றேன்.
ஆ, நாங்க சின்ன குழந்தைங்க.
சரி, ஏதோ
சரி,
சரி.
போதுமா?
நீங்க பார்த்து சொல்ல மாட்டீங்கல்ல?
இன்னும் கொஞ்சம்,
ஆ, நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம்.
போதுமா?
அத்தா வயிறு வலிக்குதா?
போதுமா?
ஏய் போதுமா பாருடா, கசி தாடா.
அத்தா நல்லா இன்னும் ரெண்டும் இன்னும்.
போதுமா? போதுமா? போதுமா?
ஐயோ அத்தா, உலகமே இந்த உலகமே தெரிஞ்ச அத்தா.
அந்த ஆத்தா, அந்த ஆத்தா, அந்த ஆத்தா.
அத்தா அத்தா,
வெள்ளை பாடு சரி ஆகிறது போது.
அவ பின்னாடி தான் அகட்டுவா. நல்லா
ஐயோ ஐயோ, இதுக்கு மேல காலை முடியலடி, கால் வலிக்குதுடி.
ஏ இல்லைன்னா ஏறா.
ஆ, மேல மேல.
நில்லுப்பா.
நல்லா வச்சுட்டீங்களா? வச்சுட்டீங்களா?
டேய், என்ன பண்றீங்க?
அப்படி திரும்ப அண்ணன் முன்னாடி திரும்ப திரும்ப. அப்போ டென்னு நல்லா விரிங்க, நல்லா காலை விரிங்க.
போட்டேன்னு அப்படின்னு பேச தெரியலடா.
ஏய், உங்க சனத்தை கையை கொண்டு மறைச்சிருக்கிறீங்களா?
ஆமா
அது பின்னாடி
மறைச்சிருக்கீங்களா அத்தைகளா?
ஆமா கண்ணா.
கைய ரெண்டு மேல தூக்குங்கடி, கைய ரெண்டு மேல தூக்குங்கடி இள மாதர்களா. ஓ அத்தைகளா, மாமிகளா, அத்தைகளா, மாமிகளா, அத்தை மாமி மாமி அத்தை, கைய ரெண்டு மேல தூக்குங்கடி என் அத்தைகளா, என் மாமிகளா. ஓ அத்தை,
என்னடா டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிறாங்க?
ஆ, மேல தூக்கு, மேல தூக்குங்க.
கையை ரெண்டு மேல தூக்க முடியாதுடா.
ஆ, தூ இல்ல, நான் மேல ஏற போறேன், மேல ஏற போறேன்.
இருப்பா இருப்பா, தூக்குறோம்.
ஏய், அவன் தான் வம்பு பிடிச்ச பையனா இருக்கிறானே, அவன்கிட்ட எதுக்கு நம்மளுக்கு வாக்குவாதம்?
நாங்க சின்ன பசங்க தானே, தூக்கு.
கையை ரெண்டு தூக்கி மாட்டோம் வாக்காத
இந்த சூள கருவி பேச்ச கேட்டாலே இந்த நிலைமை தான் போறீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
கண்ணா பாருடா.
மேல மேல தூக்கு. நான் அத்தா காய வச்சுக்கிறீங்களா? நல்லா காது ஓரம் கொட்டுங்க, ஒரு குலுக்கு குலுக்குங்க, நல்லா ஆடுதா?
ஆமா என்னப்பா, ஆமா என்னப்பா.
அத்தைகளா குலுக்குறீங்களா? அத்தா நாங்க செய்தது தவறு.
சொல்லுங்க.
அத்தா நாங்க செய்தது தவறு.
பலராமா, நாங்க செய்ததுலாம் தவறு தான்டா.
நல்லா தூக்கு, மேல தூக்கு.
ம்
ஐயோ, இதுக்கு மேல தூக்க முடியுதுடா எப்பா புடிச்சிக்கிறேன்.
ஏ கசி தான்டா கார்த்தியா.
இது என்ன நேரம்?
இதுவா காலை நேரம்.
காலை நேரம். வருவது என்ன?
அது யாரோ ஒரு சூரிய சூரிய பகவான்.
அவர் காட்டுங்க, நல்லா காட்டுங்க.
ஐயோ ஏய், சுருள்னு அடிக்குதுடா.
அத்தைகளா சூரியனை கைய தூக்குங்கடி, கை கூப்பி தானும் வணங்கடி இளமாதர்களா. அந்த சூரியனை, அந்த சூரியனை, அந்த சூரியனை கையெடுத்த சுந்தரிய பாரு.
ஆ, சிரிக்கிறான், சிரிக்கிறான். கணக்கு கணக்கா.
அத்தைகளா என் மாமிகளா,
வாங்க அத்தா.
பத்து மணிக்கு ஆரம்பிச்சா அஞ்சு மணி தான்
நான் செய்தது தவறு.
நான் செய்ததெல்லாம் தவறு தான்.
கோபாலா தவறு,
ஆரம்பிக்கிறது லேட் ஆகும்.
கோபாலா தவறு,
கோவிந்தா தவறு,
கோவிந்தா தவறு,
கோவிந்தா தவறு,
ஹரிஹரி தவறு,
ஹரிஹரி தவறு,
ஹரிஹரி தவறு,
நந்தனா தவறு,
நந்தனா தவறு,
நந்தனா தவறு,
கோவர்த்தனா தவறு.
கோவர்த்தனா தவறு.
கோவர்த்தனா தவறு.
உன்ன உன்ன திரும்ப
ஏ ஏரோப்ளேன் போதுரி.
காட்டு, உன்னால எவ்வளவு காட்டு.
பலராமா, நம்ம செய்ததெல்லாம் தவறு.
எங்க எந்த ரெடியை பாருங்க, எந்த ரெடியை பாருங்க.
அத்தைகளா,
அப்பதானே டேய் இந்த கரண்ட் கூட தெரிஞ்சுக்குது பாருங்க.
அத்தைகளா, உங்கள் ஆடை வாங்கி கொள்ளுங்க. வாங்க வாங்க, சீக்கிரம்
குடுப்பா குடுப்பா. அப்படியா குடிங்கடி.
அத்தைகளா,
எம்மா குட்ரி அம்மா, என் மானமே போச்சு உன்னால.
என் ஜக்கால்த்தி பெத்துது. இதுக்கப்புறம் ஊட்டாண்ட
மேல வாங்க, மேல வாங்க.
இந்த ஊரறிய, இந்த உலகம் அறிய, இந்த சபை அறிய, இந்த பூமாதேவி அறிய, காலைய அந்த சூரியன் அறிய, இந்த கண்ணன் இப்படி கோபி பெண்களை அவதூறாக செய்தானே, தவறானது கிடையாது.
வரட்டும். ஆமா ஆமா, எதுக்குடா?
மேலே இருப்பது யார்?
ஆகாயவாணி,
கீழே இருப்பது
பூமாதேவி,
பூமாதேவி,
நீங்கள் நீர் ஆடுவது.
கங்காதேவி.
கங்காதேவி,
அனைத்தும் யாரு?
இது அனைத்தும் யார்?
எங்களை போல ஒரு பெண்
பெண்கள் தானே.
ஆமா,
ஒரு பெண்களாக பிறந்தவர்கள், பெண்களாக நீங்களே ஆடை இல்லாமல் அம்மனமாக குளிக்கலாமா?
தான்.
இது இங்கு மட்டுமல்ல, ஒரு வீட்டிலே ஒரு அலை அறையிலே குளித்தாலும் சரி, ஆடையோடு தான் குளிக்க வேண்டும். இது உங்களுக்கும் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்றுதான் இப்படிப்பட்ட செயலை
அப்படியா?
கண்ணனுக்கே ஜெய்,
செய்தேன்.
கண்ணனுக்கு
கண்ணனுக்கே ஜெய்.
பலராமனுக்கே ஜெய்.
பலராமனுக்கு போ.
ஏ என்னது இது?
கண்ணன் கோபி பெண்களை ஜலத்திலே
எல்லாம் ஹாய், டாடா, பாய் பாய்.
என்னது ஆயா?
நீராடியதால் ஜன்னன் ஜலக்கிரீடை, கண்ணன் ஜலக்கிரீடை.
கண்ணன் ஜலக்கிரீடை, கண்ணன் ஜலக்கிரீடை. அண்ணா.
Bye bye.